சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எப்பொருட்கண்ணும் மன்னி இலங்கிடும் அறிவாம் ஈசன் அப்படி விளங்குகின்றதறிதலே சிவன் தனக்கு மெய்ப்படு பூசை. மற்றோர் செயலினால் அன்று மெய்யே இப்படி ஞானம் தன்னால் இறைஞ்சிடப்படுவான் ஈசன். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு. பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக் கூத்தா. மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்றும் திருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார். கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார். பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே. நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எளிமையே வடிவான நம்முடைய அருட்குருநாதரின் திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எழுந்தருளி நமக்கு சங்கம வழிபாடு என்ற தலைப்பிலே சொற்பொழிவு ஆற்றிய திருப்பணிச்செம்மல் பவானி தியாகராசன் ஐயா அவர்களின் திருவடி தாமரைகளையும், லிங்க வழிபாடு என்ற தலைப்பிலே சொற்பொழிவு ஆற்றிய பவானி ஆ. மோகனதாச ஐயா அவர்களின் திருவடி தாமரைகளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி, திருமுறை விண்ணப்பம் அளித்த அம்மையார் அவர்களின் திருவடி தாமரைகளையும், விழாவிற்கு பல்வேறு வகையிலே உற்ற துணையாக விளங்கி வருகின்ற அன்பு பெருமக்கள் அனைவரின் திருவடி தாமரைகளையும், ஒளி மேலாண்மை அலுவலர்கள் அனைத்து அன்பர் பெருமக்களும், பல்வேறு திருத்தலங்களிலிருந்து இங்கே எழுந்தருளியிருந்து ஒளி இரண்டாம் ஆண்டு விழாவிற்கு இங்கே வருகை புரிந்துள்ள அன்பர் பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் திருவடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்யாகிய முக்கரங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். திருச்சிற்றம்பலம். எளியனுடைய தலைப்பு குரு வழிபாடு. இந்த குரு வழிபாடு என்று சொல்லக்கூடிய தலைப்புக்கு செல்வதற்கு முன்பாக ஒளி இதழை பற்றிய சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பி அதற்கு பிறகாக நம்முடைய தலைப்புக்குள்ளே செல்லலாம். அந்த வகையிலே ஒளி என்று சொல்லக்கூடிய நம்முடைய இதழிற்கு பெயர் வைத்ததிலிருந்து அப்படின்னா என்ன பொருள்னா, இந்த ஒளி இதழ் தொடங்கக்கூடிய நாளுக்கு முன்பாகவே என்று பொருள். ஒளி இதழிற்கு பெயர் வைத்த நாளிலிருந்து இந்த நொடி வரை எல்லா வகையிலும் பெரும் அருட்கருணையை பொழிந்திருக்கக்கூடிய நம்முடைய அருட்குருநாதர் அவர்கள் நம்முடைய ஒளி இதழிற்கு எல்லா வகையிலுமே நமக்கு பெரும் கருணையை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா நம்முடைய இந்த ஒளி இதழ் அது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய பெரிய புராணத்துல கருவிலே திருவுடையார்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த ஒளி இதழ் கருவிலே திருவுடையது. அப்படி கருவிலே திருவுடையதாக இருந்ததால் தான் இன்றைக்கு இரண்டாம் ஆண்டு விழாவிலே உருவுடையதாக நம் அனைவருக்கு முன்பாக இங்கே தோற்றமளிக்கிறது. இப்ப குருநாதர் எல்லா வகையிலும் நமக்கு பெரும் துணையாக நின்று கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஐயா கூட சொன்னாங்க, எல்லாரும் உறுப்பினர் ஆகணும்னு சொல்லி ஐயா சொல்ல எளியனுக்கு என்ன புலப்படுகிறது அப்படின்னு சொன்னா, நம்முடைய குருநாதரிடம் பெற்ற அன்பர்கள் என்று பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் மேற்பட்ட அன்பர்கள் இருக்கிறாங்க. 50,000த்திலிருந்து 60,000 என்று சொல்லலாம். இந்த 50,000 என்று வைத்துக் கொண்டால் கூட அதில் ஒரு 10% அன்பர்கள் இந்த ஒளி இதழிலே உறுப்பினரானால் கூட 5,000 அன்பர்கள் வருவாங்க. நம்ம இன்றைக்கு ஒளி இதழினுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 700 என்ற அளவில் தான் இருக்கிறது. அதிலும் ஐயா சொல்லும் பொழுது இந்த பின்பக்க புகைப்படம்லாம் போட வேண்டாம்னு சொல்லி ஐயா சொன்னாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த 700 அன்பர்களையும் நம்முடைய குருநாதரும் தீக்கை பெற்றவர்கள்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 60% தான் இருப்பாங்க. இப்ப குருநாதர் அந்த நாளிலிருந்து இந்த நொடி வரை நம்முடைய ஒளி இதழிற்கு பெரும் கருணையை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்த 50,000க்கும் மேற்பட்ட அன்பர்கள் இந்த ஒளி இதழிற்கு உறுப்பினராகி நம்முடைய இந்த இதழ் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி பணிவோடு வேண்டுகின்றேன்.
அதன் பிறகு நம்முடைய அரண்பணி அறக்கட்டளை என்று சொல்லும் பொழுது அந்த அரண்பணி அறக்கட்டளை நாம் தொடர்பு கொண்டுதான் நம்ம ஒளி இதழும் அரண்பணி அறக்கட்டளையும் இணைந்து ஒரு இணைய வழியிலே வினாடி வினா என்று குழந்தைகளுக்காக ஒன்று நடத்தினோம் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக. அந்த வினாடி வினாவினுடைய முடிவு அறிவிக்கப்பட்டது. ஒரு 15 குழந்தைகளுக்கு பரிசளிப்பு நடைபெற உள்ளது. இன்று கடைசி நிகழ்வாக அந்த நிகழ்வு தான் நடைபெற இருக்கிறது. அந்த வகையிலும் அரண்பணி அறக்கட்டளையில இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 27,000 அன்பர்கள் இருக்கிறாங்க. அந்த அரண்பணி அறக்கட்டளை அன்பர்கள்ல நம்முடைய அதுலயும் ஒரு 10% சேர்ந்தால் கூட ஒரு 2200 அன்பர்கள். அந்த வகையிலும் அந்த அன்பர்கள் தான் ஒளி இதழிற்கு உறுப்பினராக சேர வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஒளி இதழ், அதாவது அரண்பணி அறக்கட்டளையுடைய விழுதுகள் என்று பல்வேறு இடங்கள்ல இருக்கிறாங்க. நம்ம திருப்பாத்திரிப்புலியூர்ல இருக்கிறாங்க, கடலூர்ல இருக்கிறாங்க, பண்ருட்டியில் இருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. அரண்பணி அறக்கட்டளையின் விழுதுகள் விழுப்புரத்தில் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க. இந்த விழுதுகள் அரண்பணி அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்களை இணைப்பதற்கு ரொம்ப நல்ல முறையிலே செயல்படுகிறார்கள். அப்படி செயல்படும் போது அந்த அரண்பணி அறக்கட்டளையில இணைப்பதற்கு ஒரு 2 அன்பர்களை சேர்த்தால் ஒளி இதழுக்கு ஒரு அன்பர்களை சேர்க்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அது 2:1 இந்த ரேஷியோவில் சேர்த்தா கூட நம்முடைய ஒளி இதழுக்கு உறுப்பினர் சேர்க்கை அதிகரிக்கும். இது எந்த வகையெல்லாம் நம்ம உறுப்பினர்களை வந்து அதிகரிக்கக்கூடும் என்று உங்களுக்கு ஒரு சிறு சிறு அந்த சிந்தனைகள் தோன்றியதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வகையிலும் நம்ம சேர்க்கலாம். அப்புறம் மோகன் ஐயாவுக்கு, நம்ம மோகன்ராஜ் ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம ஒளி இதழுக்கு அந்த வினாடி வினாவுக்கு இப்படி ஒரு, அதாவது ஒரு கருத்தை வித்திட்டவரே ஐயா சென்று விட்டார். ஐயா அதாவது எப்படின்னா நம்மளுடைய உறுப்பினர்களை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இப்படி அரண்பணி அறக்கட்டளையோடு இணைந்து இப்படி ஒரு வினாடி வினாலாம் நீங்க நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சிந்தனை நமக்கு கொடுத்தவர் அவர் தான். அந்த வகையில ஐயாவிற்கு ஒரு சிறப்பான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இல்லப்ப, ஏன்னா அவர் சொல்லும் பொழுதுதான் இந்த 2:1 ரேஷியோ என்ற சிந்தனையெல்லாம் நமக்கு வருகிறது. இந்த அரண்பணி அறக்கட்டளையுடைய விடுதலை இங்கேயே சில அன்பர்கள் இருக்கக்கூடும். அவர்களெல்லாம் உங்க அரண்பணி உறுப்பினர்களிடம் சென்று ஒரு ஒளி இதழையும், இது வந்து ஐயா சொன்னது போல ஆண்டிற்கு 200 ரூபாய் தான். வெறும் 200 ரூபாய் என்பது ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம் 20 நிமிடங்கள்ல செலவு செய்யக்கூடிய ஒரு தொகையாக தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது.
இப்படி உறுப்பினர்கள் மறுபடி மறுபடி இணைந்தால்தான் நம்முடைய இதழ் தொடர்ச்சியாக எந்தவித தொய்வும் இன்றி சிறப்பாக நடைபெறும். ஏன்னா இப்படி ஒரு இதழெல்லாம் வெளிவருகிறது என்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் வெகு அரிது. இப்படி ஒரு இதழ் விழா, ஆண்டு விழா என்பது அற்புதத்தார் போலதான் அங்கங்கு நடைபெறுகிறது. விரல் விட்டு எண்ணிவிடலாம். இப்ப திருவாசக முற்றோதல் என்று சொன்னா வாரந்தோறும் பல்வேறு இடங்கள்ல, ஒரு ஊர்ல பல இடங்கள்ல நடக்கும். ஒரு ஊர்ல ஒரு 4 திருக்கோயில் இருந்தா 4 திருக்கோயிலையும் திருவாசக முற்றோதல் நடக்கும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு அதற்கான விளக்க உரை வகுப்பு என்று சொன்னால் அது அதை விட குறைவான எண்ணிக்கையில் நடைபெறும். ஆனா ஒரு இதழ் இது வெளிவருகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே விரல் விட்டு எண்ணிவிடலாம். நம்முடைய ஞானத்திரள் வெளிவருகிறது, சமயத்தமிழ் வெளிவருகிறது. அதன் பிறகு பார்த்தோம்னா நம்முடைய ஆதீனங்களுடைய இதழ்கள் எல்லாம் வெளிவருகிறது. அதை தவிர்த்து பார்த்தோம்னா விரல் விட்டு எண்ணிவிடக்கூடிய அளவில் தான் இந்த இதழ் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இப்படி அரிதாக நடைபெறக்கூடிய இந்த இதழுக்கு நீங்கள் அனைவரும் நல்ல ஆதரவு தருமாறு உங்களை மீண்டும் ஒரு முறை பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி, அப்புறம் நமக்கு பல்வேறு இடங்கள்ல நிறைய நண்பர்கள் நிறைய ஆர்வமாக இருக்கிறார்கள். இப்ப சமீபத்துல கூட இடைப்பாடியில ஐயாவிடம் 4ஆம் நிலை தீக்கை பெற்ற பெருமகனார், அது 3 நண்பர்கள் தான் பெற்றிருக்காங்க. அது நம்முடைய போற்றுதலுக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஜானகிராமன் ஐயா அவருடைய சிரத்தின் அடிப்படையில ஒரு அன்பரை நியமித்து இந்த அன்பரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் தொடர்பு கொள்ளுங்கள், ஒளி இதழ் உறுப்பினராக சேர என்று ஐயா வழக்கல் செய்தார். ஐயாவுக்கு சிறப்பான அவருடைய திருவடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்ம அந்த தகவலை குழுவிலே பகிர்ந்தோம். பகிரும் பொழுது கோவையிலிருந்து ஒரு அன்பர் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு என்ன பணி வேண்டும் கேட்டார். அதே போல இங்க வந்திருக்கிறார் ஐயா சேலத்திலிருந்து குமாரவேலன் ஒரு ஐயா, அவரும் என்ன பணி செய்யணும்னு சொல்லி அவராகவே தொடர்பு கொண்டு கேட்டார். தொடர்பு கேட்டதோடு இல்லாம சில ஒரு 10 அன்பர்களுக்கு இந்த அடியேனே வந்து ஆண்டுதோறும் அந்த ரூபாயை கட்டி விடுகிறேன் என்று அவராகவே முன் வந்து சில மணித்துளிகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டார். அவர்களால் திரும்ப ரினியூவல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா 10 அன்பர்களுக்கு அடியேனே செய்து விடுகிறேன்னு சொன்னாரு. ஐயாவுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஆங்காங்க இருக்கிறாங்க. அதே போல ராசிபுரத்துலயும் ஒரு அன்பர் தொடர்பு கொண்டு என்ன பணிங்க ஐயா செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப பல்வேறு இடங்களில் இருந்து செய்யும் பொழுது சொல்லும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த கோவை அன்பர் சொன்னாரு, குருநாதருக்காக இதை செய்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஏன்னா குருநாதர் இவ்வளவு எல்லா குழுவிலும் எல்லா தகவலையும் பகிர்ந்து கொண்டே இருக்கிறார். அப்படி பகிர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை நாம் எந்த வகையிலாவது அதிகரிக்க வேண்டும் என்று மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் ரொம்ப முனைப்போட செயல்படுகிறார்கள். அதே போல நம் பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் அந்த முனைப்போட செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதுல ஒரே ஒரு சிக்கல் சொன்னாங்க. அதாவது இப்ப என்னன்னா கிட்டத்தட்ட 700